ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நேயர்களே போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசிக்கு உங்கள் ராசிநாதன் வந்து ரெண்டாம் இடத்துல சுயசாரம் எடுக்கிறாரு. சனி பெயர்ச்சி, நட்சத்திர பெயர்ச்சி, அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சுயசாரத்துக்கு போகிறாரு. உங்கள் ராசிக்கு ராசிநாதன் 1 12 கூடுவன் சாரத்தில் போகிறாரு. இந்த காலகட்டம் கொஞ்சம் கலவையான பலன்கள் இருக்கும். ஏன்னா சனி பகவான் சுயசாரம் எடுக்கிறது கும்பராசிக்கு வந்து அந்தளவு ஏற்புடையது அல்ல. இருப்பினும் ஜூன் மாதத்துக்கு மேலே நல்லாயிருக்கும். ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு மேலே நல்லாயிருக்கும். குரு பயிற்சிக்கு மேலே நல்லாயிருக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து சனி பகவானை பார்ப்பார். ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வந்தாலுமே அவர் வந்து ராசிநாதனை பார்க்குறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஜூன் 2ஆம் தேதிக்கு மேலேருந்து அளப்பரிய பலன்கள் கிடைக்கும். சரியா நேயர்களே, கும்பராசி நேயர்கள் கவலைப்பட வேண்டாம். என்னடா அந்த பாதசனியில் பிரச்சனையாக இருக்கேன்னு நினச்சி சங்கடப்பட்டுட்டு இருப்பீங்க. தடங்கள் இருக்க தான் செய்து, இல்லைன்னு சொல்ல முடியாது. 2ஆம் இடத்துல இருந்து அவர் வந்து ராசிக்கு 4ஆம் இடத்தையும் ராசிக்கு 8ஆம் இடத்தையும் ராசிக்கு வந்து 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 4ஆம் இடம் சுகஸ்தானம். சுகஸ்தானத்தை பார்க்குறதுனால என்ன, குடும்பத்தில் அந்தளவு இணக்கம் இருக்காது, பிரச்சனை இருக்கும், நீங்கள் இணங்கி போக முடியாது, சரியா ஒரு சுகமாக இருக்க முடியாது. அதுபோக தாய் வழியில் சில பிரச்சனைகள், தாயாருக்கு முடியாமல் போகலாம். வண்டி வாகனம் வச்சுருந்தீங்கன்னா அதில் சில பிரச்சனைகள் இருக்கும். விவசாயம் பலிதமாக இருக்காது. வேளாண் விளைபொருள்கள் உற்பத்திகள், தோட்டம் துறவில் சில நஷ்டங்கள் வந்திருக்கும். அதுபோக 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8ஆம் இடத்தை பார்க்குறதுனால என்ன, தேகாரோக்கிய பிரச்சனை, கடன் பிரச்சனை, பஞ்சாயத்து, வம்பு வழக்கு நிறைய இருந்திருக்கும். லாபம் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகணும்னா ஜூன் 2ஆம் தேதிக்கு மேலே நல்லா இருக்கும். 2026 27 சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்க தான் செய்யும். அதில் ஜூன் 2ஆம் தேதிக்கு மேலே மிக சிறப்பாக இருக்கும். இப்போ 4ஆம் இடத்துல அவர் நேர்கதியில் பயணிக்கிறார், சுயசாரம் எடுக்கிறாரு. பொதுவாக 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனாலே பெரியவருடைய நேசம் இருக்கும். சரியா நேயர்களே, உங்களுக்கு அடுத்த வருகின்ற நாட்களில் ஜனவரி 20ஆம் தேதிக்கு மேலே அவர் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் ஏறுறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே, ஓரளவு வந்து அவர் வந்து சுயசாரம் எடுக்கிறாரு, குரு வீட்டில் இருக்கிறார், குருக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. பரவாயில்ல, முதலுக்கும் மோசம் இல்லை. பெரியவருடைய ஆசீர்வாதம் இருக்கும். சரியா, கொஞ்சம் சாப்பாடு விஷயத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. சில பேருக்கு வெயிட் போடும் உடம்பு, சரியா வெயிட் போடும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. தடைகள் இருக்க தான் செய்யும். சரியா, தடைகள் இருக்கும். பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. என்னால் முடியும், உனக்கு செய்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்ற முடியாது. கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் சில பற்றுகள் அற்று போய் தான் இருக்க முடியும். சரியா நேயர்களே, ஏன்னா கேதுவும் சனி பகவானை பார்க்குறாரு, 6ஆம் பார்வை வேலை பார்க்குறாரு. ஸோ கேது சனி பகவானை பார்க்குறதுனால என்ன, பற்றட்டு போகிற மாதிரி இருக்கும். என்ன குடும்ப வாழ்க்கை அப்படின்னு ஒரு நிலைக்கு வருவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
ஆனால் சனி பகவான் வந்து கொஞ்சம் செல்வத்தையும் கொடுப்பார். சரியா? கொஞ்சம் இடமனை வீடு வாங்குறதுக்கு செல்வத்தையும் கொடுப்பாரு. ஜனன ஜாதகத்தில் அவர் நல்லா இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் ராசி லக்கணத்துக்கு 3, 6, 9, 10, 11 இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. குறிப்பாக கும்பராசியில் நீங்கள் மகர லக்கணம், கும்ப லக்கணம், ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னியில் பிறந்தீங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. கும்பராசியில் சிம்மம், கடகம், மேசம், விருச்சிகத்தில் இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்காது. மறுபடியும் சொல்கிறேன், சனி பகவான் பொதுவாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சனி புத்தி நடக்கும், உங்களுக்கு சனி திசையும் நடக்கும். மத்தியம வயதில் சனி திசை நடக்கும். இப்போ அவங்களுக்குலாம் ரொம்ப சங்கடமாக இருக்கும். ஏன்னா பாத சனி, ரெண்டாம் இடத்துல கோச்சாரத்தில் சனி, அதுபோல் சனி தசையும் நடக்கும், 19 வருஷம் நடக்கும். அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குறிப்பாக கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், மேச லக்கணம் இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப இடியாப்ப சிக்கலாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தனுசு லக்கணம், மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நிபந்தனைக்கு உட்பட்டு பலன்களை கொடுப்பாரு. ரிஷப லக்கணம், துலா லக்கணங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. மிதுனம், கன்னி, மகர கும்பத்துக்கும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா நேர்களே? இது வந்து ஜாதகத்தில் அமைப்பு. இப்போ வந்து இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். நீங்கள் நான் சொல்கிற ஒரு படத்தை மட்டும் வச்சு கும்பிடுங்க, நீங்கள் வாழ்நாள் முழுக்க கும்பிடலாம். ஏன்னா ராசிநாதன் சனி பகவானாலே ஆஞ்சநேயர் தான். ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து சனி பகவானுடைய தோஷம் எல்லாத்தையும் குறைக்கும். சனி பகவான் உங்களுக்கு ராசி லக்கணத்துக்கு 2, 4, 7, 8, 12 இருந்தாருன்னா பிரச்சனையை கொடுப்பாரு. ராசிக்கு இருந்தாருன்னா 50% பலனை கொடுக்கும், பிரச்சனை பண்ணுவார். லக்கண ரீதியாக இருந்தாருன்னா 100க்கு 100 பண்ணுவார். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா என்ன, பொய் பேசுவீங்க, வாக்கு சுத்தம் இருக்காது, பண பிரச்சனை இருக்கும், பணத்தட்டுப்பாடு இருக்கும், குடும்பத்துக்காக கடன் வாங்குவீங்க. நாலாம் இடத்துல இருந்தாருன்னா சுகம் நல்லா இருக்காது. சரியா? சில பேருக்கு வண்டி வாங்கின யோகம் இருக்காது, சில பேருக்கு வண்டி வாங்கி விற்றுட்டே இருப்பாங்க, வண்டியில் எதனாச்சும் பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும், தாய் அன்பு நல்லா இருக்காது, தாய் வழி உறவு நல்லா இருக்காது. அதுபோக அஞ்சாம் இடத்துல இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், புத்திர பாக்கியம் கம்மியாகும், பெண் வாரிசு இருக்கும், ஆண் வாரிசு நல்லா இருக்காது. அப்படியே ஆண் வாரிசு இருந்தாலுமே அவன் உங்கள் பேச்சை கேட்க மாட்டான், உங்கள் பையன் வந்து உங்கள் பேச்சை கேட்க மாட்டான், உங்கள் மகன் வந்து. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சின்ன பெண்ணாக இருந்தாலும் சரி, புத்திர வழியில் சில பிரச்சனைகள் கொடுப்பாரு. ஏழாம் இடத்துல இருந்தால் தாமத திருமணம், ஆனால் திக்பலம் அடைவார். லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல கும்பராசியில் நீங்கள் எந்த லக்கணத்துக்கு பிறந்தாலுமே ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தாருன்னா ஆயுள் தீர்க்கம், வாழ்க்கையில் ரெண்டாவது பகுதி தான் நல்லாயிருக்கும். 45 40 வயசுக்கு மேலே தான் நல்லாயிருக்கும். இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் சில தடைகளை கொடுப்பாரு. சரியா நேரில் திருமண வாழ்க்கையில் தடைகளை கொடுப்பாரு. சொந்த பந்தம், இணக்கம், நட்பு, நண்பர்கள் விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். கூட்டு தொழில், பங்குதாரர், பங்கு சந்தை இதில் வந்து ஏற்றம் இருக்காது. எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா என்ன, நித்தியகண்டம் பூர்ணாயுசு, பயந்துக்கிட்டே வாழணும். ஆனால் ஆயிலை கொடுப்பாரு, ஓரளவு ஆயில் நீடித்த ஆயிலை கொடுப்பாரு. ஆனால் தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா அவர் ஆகாத இடங்களெல்லாம் பார்ப்பார். சரியா? பத்தாம் இடத்தை பார்ப்பார், தொழிலை கெடுப்பார், தொழில் வியாபாரத்தை கெடுப்பார். அதே மாதிரி எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். சரியா? ரெண்டாம் இடத்தை பார்த்தாருன்னா என்னென்னா பண பிரச்சனை, தொழிலுக்காக கடன் வாங்குற மாதிரி இருக்கும். இப்படி சில அசுப பணங்கள்லாம் கொடுப்பாரு. ஸோ எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து ஒரு வகையில் தான் லாபம், ஆயுள் தீர்க்கம், ஆனால் போராடிக்கிட்டே இருக்கணும். ஒன்பதாம் இடத்துல இருக்கலாம், தகப்பனுக்கு அடுத்து ஜாதகனுக்கு பலன்லாம் கொடுப்பாரு. சரியா? இதெல்லாம் செக் பண்ணிக்கணும். நீங்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு செக் பண்ணணும். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே அந்த லக்கணத்துக்கு செக் பண்ணணும். சரியா நேயர்களே? கவனமாக பார்த்துக்கணும். அடுத்து வந்து 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 10, 11 இருக்கலாம், 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 12ஆம் இடத்துல இருந்தால் அலைச்சல் தான், விரயம் தான், வாழ்நாள் முழுக்க விரயம் இருந்துக்கிட்டே இருக்கும். தேவையில்லாமல் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு பலன்கள் அப்படி ஒரு பக்கம் இருந்தாலுமே பிரச்சனைக்கு தீர்வு தான். சரியா? சனி மகா திசை நடக்கிறவங்க நான் சொல்கிற படத்தை வழிபாடு பண்ணுங்கள். அந்த படம் என்ன படம் சார் அப்படின்னா, சூரியனை ஆஞ்சநேயர் கும்பிட்ற மாதிரி. ஏன்னா சூரியனை வந்து சனி பகவானுடைய புத்திரன். சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் ஆகாது. அதுபோக சூரியன் கும்பராசிக்கு 7 கூடியவன். நீங்கள் மற்றவங்ககிட்ட இணக்கமாக இருக்கணும், நட்பாக இருக்கணும். சரியா? கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கணும், தாம்பத்தியம் நல்லா இருக்கணும். இப்படிலாம் விரும்புகிறவங்க என்ன பண்ணலாம்னா, சூரியனை வந்து ஆஞ்சநேயர் கும்பிட்ற படத்தை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேட் பண்ணி வீட்டில் கும்பிடுங்க. அது குறிப்பாக சனி தசை நடக்கிறவங்க கும்பிடலாம். அதுபோக குரு திசையில் சனி புத்தி, ராகு திசையில் சனி புத்தி, இதெல்லாம் கொஞ்சம் வயசில் நடக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தி, குரு திசையில் சனி புத்தி, சனி மகா திசை 19 வருஷம். அதுபோக புதன் திசை சனி புத்தி, கேது திசை சனி புத்தி, அதுக்கடுத்து சுக்கிர திசை சனி புத்தி. சுக்கிர திசையெல்லாம் வயசான காலத்தில் தான் வரும். யாருக்கு? கும்பராசியில் வயசான காலத்தில் தான் வரும். இருந்தாலும் தசையிலும் சரி புத்தியிலும் சரி இந்த வழிபாடு நீங்கள் பண்ணலாம். பொதுவாக இந்த ஃபோட்டோ நான் அனுப்புகிற ஃபோட்டோவை, இந்த உருவ படத்தை வச்சு நீங்கள் கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன சார் நடக்கும் அப்படின்னா, நீங்கள் நல்லா இருப்பீங்க. மனதாலும் நினைவாலும் செயலாலும் நல்லா இருப்பீங்க. காரிய தடங்கள் இருக்காது. 2026, 27 2 வருஷம் நல்லாயிருக்கும். பொருளாதாரம் நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ரெண்டாம் இடங்கிறது தனம், பணம்னு அர்த்தம். பணத்தடையை கொடுப்பாரு. ஸோ இந்த 2 வருஷத்துக்கு பணம் பன்மடங்கு பெருகணும்னா நான் சொல்கிற ஃபோட்டோவை நீங்கள் கும்பிடுங்க. அந்த ஃபோட்டோ வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நீங்கள் கடையிலையும் கிடைக்கும். சரியா? சூரிய பகவானை ஆஞ்சநேயர் கும்பிட்றது நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா ஃப்ரீயாகவே அனுப்புவேன் நான். சரியா? உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டிங்கன்னா ஃப்ரீயாக அனுப்புவேன். அது பிரிண்ட் அவுட் எடுத்து கும்பிடுங்க. என்றைக்கு சார் கும்பிடணும் அப்படின்னம்னா, அதுக்கு வந்து நீங்கள் 2 நாள் எடுத்து கும்பிடலாம். சனிக்கிழமையில் கும்பிடலாம். சனிக்கிழமை சனி ஓரையிலே கும்பிடலாம், வீட்டிலே வச்சு கும்பிடலாம். சரியா? சூரிய பகவானும் ஆஞ்சநேயரும் வீட்டில் வச்சே கும்பிடலாம். சனிக்கிழமை வந்து சனி ஓரை எப்போ சார் வரும்? 10 to 11. ஞாயிற்றுக்கிழமை 10 to 11 வரும். சரியா? ஞாயிற்றுக்கிழமை சனி ஓரையில் கும்பிடணும். ஏன்னா அது சூரியனுக்கு வந்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான். ஸோ ஞாயிற்றுக்கிழமை சனி ஓரையில் கும்பிடணும். 10 to 11 எல்லோரும் வீட்டில் தான் இருப்போம். ஞாயிற்றுக்கிழமை மேக்ஸிமம் எல்லாருக்கும் வீட்டில் தான் இருப்பீங்க. அந்த நேரத்தில் வீட்டில் வச்சு கும்பிடணும். எப்படி கும்பிடணும் சார்? அதை சொல்கிறேன், அதான் ரொம்ப முக்கியம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஒரே நாள், வாரத்துக்கு ஒரு நாள் அந்த ஃபோட்டோவை வந்து நமஸ்காரம் பண்ணுங்கள். சந்தன குங்குமம் வைங்க, பூ வைங்க. பூ வந்து நறுமண பூக்கள் வைக்கலாம். சூரியன் இருக்கிறதுனால நீங்கள் வந்து மல்லிகைப்பூ, முல்லைப்பூ எந்த பூனாலும் வைக்கலாம். துளசி வில்வம்லாம் வைக்க வேண்டாம். சரியா? ஏன்னா சூரியன் வந்து சிவனுடைய அம்சம். ஆஞ்சநேயர் வந்து பெருமாள் பக்தர், ராம பக்தர். ஆஞ்சநேயருக்கு துளசி வைக்கலாம், ஆனால் சூரியனுக்கு வந்து துளசி வைக்கக்கூடாது. ஸோ சூரியன் வந்து சிவனுடைய அம்சம்தான். அதனால் நறுமண பூக்களை போடுங்க. மல்லிகை, முல்லை, கதம்பம் இது மாதிரி பூக்களை போடுங்க. சரியா நேயர்களே? மறிக்கொழுந்து போடலாம். மறிக்கொழுந்து வச்சு சாமி கும்பிடுறது மிகச் சிறப்புங்க. மறிக்கொழுந்து கடையில் கிடைக்கும், ரொம்ப ரேட்டு கம்மி தான். மறிக்கொழுந்தெல்லாம் ரொம்ப ரேட்டு கம்மி. மறிக்கொழுந்து வந்து தெய்வத்துக்கு, எல்லா தெய்வத்துக்கும் போடலாம். மறிக்கொழுந்துக்கு வந்து எந்த தெய்வமும் கிடையாது, எல்லா தெய்வத்துக்கும் போடலாம் மறிக்கொழுந்து. ஏன்னா சில பேர் துளசியை வந்து சிவனுக்கு போட மாட்டாங்க. சிவன், முருகன், விநாயகருக்கெல்லாம் போட மாட்டாங்க.
அதனால் நீங்கள் வந்து மறிக்குழந்தை போடலாம். மறிக்குழந்தை போட்டு நீங்கள் சாமியை கும்பிடுங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக பஞ்சாட்சரம், அந்த பஞ்சாட்சர பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, கெண்டி, நம்ம தண்ணி தீர்த்தம் ஊற்றுவோம்ல, அது வந்து எவர் சில்வரில் இருக்கக்கூடாது, பித்தளை, செம்பு, வெண்கலத்தில் இருக்கணும். அதில் தண்ணியை ஊற்றிடுங்க. தண்ணியை ஊற்றிட்டு நான் சொல்ல பொருட்கள்லாம் போடுங்க. ஏன்னா சனி மகா திசை நடக்கிறவங்க, ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் கெட்டு போனவங்க, இப்போ வந்து இந்த ஏழரை சனியில் இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு அருமருந்து. இப்போ நான் வந்து மகர ராசி விருச்சிக லக்கணம், எனக்கு சனி மகா திசை நடக்குது, தினந்தோறும் இதை செய்கிறேன். அந்த பாத்திரத்தில் சுத்தமான தண்ணி ஊற்றுங்க, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, இல்லைன்னா முக்கால் டம்ளர் ஊற்றுங்க, ஒரு 100 ml குள்ளே ஊற்றுங்க. வேப்பிலை போடுங்க, கருவேப்பிலை இலை போடுங்க. வேப்பிலை வந்து சந்திரனுக்கு, கருவேப்பிலை வந்து முருகப்பெருமானுக்கு, செவ்வாய்க்கு சந்திரமங்கல யோகம் உண்டாகும். சரியா? சந்திரமங்கல யோகங்கிறது அருமையான யோகம், சக்திவேல் யோகம் அதுக்கு பேர். சரியா? சக்திவேல் யோகம் வந்து அதில் உண்டாகும். சக்திவேல் இருக்கிற இடத்துல எந்த இதுவுமே இருக்காது. ஏன்னா முருகன் கையில் இருக்கிறது சக்தி வேலு தான், அதுக்கு மிந்தி எதுவுமே கிடையாது. வேலுக்கு மேல் வினைகள் இல்லை. ஸோ வினை தீர்ப்பான் வேலவன், வேல் உண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயமில்லை, அவன் இருக்க பயமில்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பஞ்சாட்சரத்தில் தண்ணி ஊற்றி வேப்பிலை கருவேப்பிலை இலை போடுங்க. ஒரே ஒரு பூ போடுங்க, இல்லைன்னா பூக்கள் இதில் போடுங்க. அதுக்கடுத்து அதில் விபூதி போடுங்க, மஞ்சள் போடுங்க, கொஞ்சம் பச்சை கற்பூரம், பன்னீர், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போடணும். பன்னீர் 2 சொட்டு, பச்சை கற்பூரம் கொஞ்சம், இதை போட்டு மந்திரம் சொல்லணும். சரியா? மந்திரம் சொல்லணும். யாரோட மந்திரம் சொல்லணும்னா ஆஞ்சநேயரோட மந்திரமும் சூரிய பகவானோட மந்திரமும் சொல்லணும். சூரிய பகவான் மந்திரத்தை நல்லா தீர்க்கமாக சொல்லணும். இப்போ கும்பராசியில் பிறந்தவங்க சூரிய பகவானோட மந்திரத்தை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகச்சிறப்பாக இருக்கும். நல்லா இருப்பீங்க. கணவன் மனைவி நல்லா இருப்பீங்க, புருஷன் பொண்டாட்டி உறவு நல்லா இருக்கும், கூட்டுத்தொழில் நண்பர் நல்லா இருக்கும், சொந்த பந்தம் எனக்கும் நல்லா இருக்கும், தொட்ட காரியம் தொழுக்கும் காரிக நூலும் இருக்கும். ஈஸியாக மற்றவங்கிட்ட போய் நீங்கள் போய் மெர்ஜ் ஆவீங்க. அரசாங்க வேலை கிடைக்கும், அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் வெகு சிறப்பாக நடக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, வந்து சிவனுடைய நாமத்தை சொல்லுங்கள். சரியா? சிவனுடைய நாமத்தை சொல்லிவிட்டு சிவபுராணம் படிங்க. இல்லைன்னா சிவநாமம் ஓம் நமச்சிவாய போற்றி, ஆடலரசை போற்றி, அம்பலவண்ணனை போற்றி, பொன்னம்பல கூத்தனை போற்றி, தபசியை போற்றி, யமயவர்மனை போற்றி, சிவனை போற்றி, மீனாட்சி சுந்தரேஸ்வரா போற்றி, சொக்கநாதா போற்றி, சோமசுந்தர கடவுளை போற்றி, அண்ணாமலையாரே போற்றி, உண்ணாமலை தாய் நாதனை போற்றி, உமையொரு பாகமை போற்றி, உமாபதியை போற்றி, பார்வதி பரமேஸ்வரா போற்றி, அம்மைப்பா போற்றி, என் தாய் தப்பனை போற்றி அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள். அப்புறம் சிவபெருமானுடைய பாடல் சொல்லுங்கள். வாவியெல்லாம் திருத்தும் மண்ணெல்லாம் வெண்ணீர் காவணங்களாம் கணநாதர் பூவலில் இது சிவலோகம் என்று நின்று மெய்தவத்து வருவதும் திருவொற்றியூர். திருவொற்றியூரில் அந்த சிவபெருமானை நினச்சி கும்பிடுங்க. இப்படி நிறைய சிவபுராணம் இருக்குது, சிவபாடல் இருக்குது, சிவநாமத்தை சொல்லுங்கள். அடுத்து வந்து சூரிய நாமத்தை சொல்லுங்கள். சூரிய நாமத்தை சொல்வது மிகச்சிறப்பு. சூரிய நாமத்தை கண்டிப்பாக கும்பராசினியர்கள் சொல்லணும், எல்லா பிரச்சனையும் தீரும். சரி, ஆத்ம பலன் கிடைக்கும். சூரியன் வந்து ஒரு ஆத்மகாரகன், ஆத்ம ஒளியை கொடுக்குறவன். அதனால சூரிய நாமத்தை சொன்னீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓம் அர்க்கனை போற்றி, ரவியை போற்றி, ஆதித்தனை போற்றி, கார்த்திகை நட்சத்திரக்குரியவனை போற்றி, உத்தர நட்சத்திரக்குரியவனை போற்றி, உத்திராட நட்சத்திரக்குரியவனை போற்றி, வெய்யோனை போற்றி, பகலவனை போற்றி, உதயனை போற்றி, மார்த்தாண்டனை போற்றி, நவக்கிர தலைவனை போற்றி, வெற்றி குருவனை போற்றி, பிதற்காரகனை போற்றி, தாப்பனை போற்றி, முதிரைகளை போற்றி, சிம்மராசியில் ஆட்சியவனை போற்றி, மேசராசியில் உச்சமுடையவனை போற்றி, கலியுத்த காப்பவனை போற்றி, பேரருளை போற்றி, பிரபஞ்சமே போற்றி, ஒளியே போற்றி, சுபிச்சமே போற்றி, ஓங்கார பொருளை போற்றி, ஒளிமை மாணவனை போற்றி, எங்கும் நிறைந்தவனை போற்றி, எதிரிகளை வெல்லுவனை போற்றி, தீர்க்காயில் தருவனை போற்றி, தேகாரைக்கம் தருவனை போற்றி, அன்பை தருவனை போற்றி, ஆற்றலை தருவனை போற்றி, ஈவு இரக்கம் கருணை காரணியம் தருவனை போற்றி, காரணிய மூர்த்தியை போற்றி, கருணை கடவுளை போற்றி, கர்ணனி தகப்பனை போற்றி, பரிதியை போற்றி, பதுமனை போற்றி, விக்கிரமனை போற்றி, ஆதித்தனையே போற்றி, ஆத்மகாரகனை போற்றி, பரிதியை போற்றி, பகலவனை போற்றி, வெய்யவனை போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். நான் இன்னும் சொல்லுவேன், சரியா? எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரியலன்னா வச்சுக்கோங்களேன், ஓம் சூரிய பவனே நமகன்னு சொல்லுங்கள். அந்த ஃபோட்டோவில் சூரிய பவனே நமகன்னு சொல்லுங்கள், நல்லாயிருக்கும். அதுபோக ஆதித்ய கிருதய மந்திரம் இருக்கும். அந்த மந்திரம் கேட்குறவங்களும் என்கிட்ட கேளுங்க. அது சமஸ்கிருதத்தில் இருக்கும், எல்லாராலும் படிக்க முடியாது, சாமானியப்பட்ட மக்களாலும் படிக்க முடியாது. ஸோ சாமானியப்பட்ட மக்கள் என்ன, ஓம் சூரிய பவனே போற்றி அப்படின்னு ஒரு 11 தடவை சொல்லுங்கள். அடுத்து ஆஞ்சநேயர் மந்திரத்தை சொல்லிவிட்டு பூஜையை நிறைவு பண்ணணும். அதுபோக உங்கள் தெய்வத்தை கும்பிட்டுக்கலாம், விநாயகர் கும்பிட்டுக்கலாம், உங்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம், காவல் தெய்வம், எல்லா தெய்வத்தையும் கும்பிடலாம். சரியா நேர்களே? பூஜையில் வந்து எல்லா தெய்வத்தையும் நமஸ்காரம் பண்ணலாம். ஆனால் வந்து விநாயகரை தான் கும்பிடணும். விநாயகர் நாமத்தை சொல்லிட்டு தான் நீங்கள் அடுத்து வரணும். அல்லல்வோம் அன்வழிபோம் அன்னை வீட்டில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம்போம் நல்ல குணமதா மரணை கோபுரத்தில் போம் கணபதி கைத்துழல் கால் அப்படின்னு விநாயகர் மந்திரத்தை சொல்லணும். ஏன்னா இப்போ ராசிக்கு 7ஆம் இடத்துல விநாயகர் இருக்கிறாரு. 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறாரு. சரியா? ராசியில் வேறு ராகு இருக்கிறாரு. கண்டிப்பாக விநாயகர் மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் பூஜையை ஆரம்பிங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆஞ்சநேயர் மந்திரத்தை சொல்லிட்டு பூஜையை முடிக்கணும். எப்பயுமே ஆஞ்சநேயர் மந்திரத்தை கடைசியில் தான் சொல்லணும். சரியா? அதை தான் சொல்லுவாங்க, பிள்ளையார் பிடிக்க குரங்காயிருச்சு அப்படிம்பாங்க. பிள்ளையார் பிடிக்க குரங்காயிருச்சும்பாங்க. ஏன்னா ஆஞ்சநேயர் மந்திரத்தை முதல் சொல்லக்கூடாது, பிள்ளையார் மந்திரத்தை முதல் சொல்லணும். குரங்குங்கிறது என்ன, அனுமார். ஸோ அதான் சொல்லுவாங்க, பிள்ளையார் பிடிக்க குரங்காயிருச்சும்பாங்க. அதனால் எப்பயுமே பூஜையில் வந்து முதல் விநாயகர் மந்திரத்தை சொல்லணும், ஆஞ்சநேயர் மந்திரத்தை கடைசியில் சொல்லணும். ஏன்னா ஆஞ்சநேயர் மந்திரத்தை முதல் சொல்லிட்டீங்கன்னா அவர் எல்லா மந்திரத்தை சக்தியை எடுத்துருவார். ஆஞ்சநேயரை கடைசியில் தான் வச்சுக்கணும். ஏன்னா அவர் வந்து ஆஞ்சநேயர் வந்து இன்னும் வாழ்கிறார், சிரஞ்சீவியாக இன்னும் உயிரோடு இருக்கிறார், இன்னும் மக்களோட மக்களாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறார். ஆஞ்சநேயருக்கு அழிவே இல்லை. சப்த சிரஞ்சீவிகளை ஆஞ்சநேயர் ஒருத்தர். சரியா? சப்த சிரஞ்சீவிகள் இருக்கிறாங்க. ஆஞ்சநேயர், பரசுராமர், பக்த மார்க்கண்டேயன், ஆஞ்சநேயர், பரசுராமர், பக்த மார்க்கண்டேயன், வேதவியாசகர், மாபலி சக்கரவர்த்தி, விபூஷணர், அஸ்வத்தம்மா, இந்த 7 பேரும் சிரஞ்சீவிகள் இன்னும் உயிரோடு இருக்கிறாங்க, சப்த சிரஞ்சீவிகள். ஸோ அதில் ஆஞ்சநேயர் தான் முதல்வர் இருக்கிறாரு. அதனால் அவரோட மந்திரத்தை கடைசியில் சொல்லணும். ஆஞ்சநேயர் மந்திரத்தை கடைசியில் சொல்லுங்கள். சரியா? ஓம் ஆஞ்சநேயா போற்றி, அனுமந்தா போற்றி, வாயுபுத்திரனை போற்றி, கேசரி மேந்தனை போற்றி, ராமபக்தனை போற்றி, ராமதூதனை போற்றி, ருத்ர அவதாரமே போற்றி, பஜரங்க பிள்ளையை போற்றி, மாருதியே போற்றி, அனுமந்தையா போற்றி, அஞ்சலி புதல்வனை போற்றி, சிரஞ்சீவியை போற்றி, சஞ்சீவியை போற்றி, ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். நான் சுருக்கமாக தான் சொல்லியிருக்கிறேன், நிறைய மந்திரத்தெல்லாம் சொல்லலை. சில பேர் நினைப்பாங்க, இவனுக்கு தெரியுது சொல்கிறான், நமக்கு தெரியாதுல்ல அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு தெரியுதோ தெரியலையோ நான் சொல்கிறேன், இறை மந்திரத்தை சொல்கிறேன். நான் ஒரு நாளைக்கு 3 தடவை சாமி கும்பிடுவேன். சரியா? மந்திரம் சொல்லுவேன். அது என்னோடய தொழில். ஏன்னா நான் ஜோசியர் என்ற முறையில் ஜோதிடமும் பார்ப்பேன், ஆச்சார ரீதியாக இருப்பேன், ஆன்மீக பற்றும் இருப்பேன்.
எனக்கு அதை தவிர வேறு யாரும் இல்லை, எல்லாம் அவன் கொடுத்தது தான். சரியா? அவனுடைய சிரசு தான் என்னுடைய தலை, அவனுடைய பாதம் தான் என்னுடைய தலை. இறைவனுடைய பாதத்தை நம்ம தலையில் எடுத்துக்கணும். உன்னுடைய திருவடி என்னுடைய சிரம், உன்னுடைய திருநாமம் என்னுடைய சுவாசம்னு எடுத்துக்கணும். இறைவனுடைய திருநாமத்தை சொல்கிறதாங்க நம்ம சுவாசம். அப்படி நினச்சி நீங்கள் சாமி கும்பிடுங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் குருஷியில் தான் இருக்குது. ராசிக்கு 12ஆம் இடத்துல கிரகங்கள் நிறையா இருக்குது, அழுத்தமாக இருக்குது. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். வருகிற 3ஆம் தேதி, பிப்ரவரி 3ஆம் தேதி புதன் வந்துடுவார், ஓரளவு பரவாயில்ல. ஏன்னா ராசி குரு பார்வையும் தீர்க்கமாக இல்லை, குரு வக்கரமாகி தான் பார்க்குறாரு மார்ச் 11ஆம் தேதி வரைக்கும். சரியா? அதனால் கொஞ்சம் குருஷிலாக இருக்குது. இந்த வழிபாடு பண்ணுங்கள், இக்கட்டான நிறையில இந்த வழிபாடு பண்ணுங்கள். அடுத்து சனி பகவான் பயிற்சி ஆறாரு, 20ஆம் தேதி பயிற்சி ஆறாரு, ஜனவரி 20. அந்த பயிற்சிக்கு வேணால் தனியாக போடுறேன். இந்த வீடியோ எப்படி போடுவேன்னா, இந்த படத்தை ஞாயிற்றுக்கிழமை கும்பிடுங்க, 2 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பணப்பழக்கம் நல்லாயிருக்கும், சொத்து பத்து கிடைக்கும் அப்படின்னு தலைப்பில் தான் போடுவேன். இந்த படத்தை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க, வேணுங்கிறவங்க என்கிட்ட வாங்கிக்கோங்க. சரியா நேர்களே? இந்த படத்தை வச்சு கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். சரியா? சூரியன் உங்களுக்கு ஒரு இதை கொடுப்பாரு, ஆத்மா ஒளியை கொடுப்பாரு, ஆத்மா பலத்தை கொடுப்பாரு, தைரியத்தை கொடுப்பாரு, வைராகத்தை கொடுப்பாரு, தன்னம்பிக்கை கொடுப்பாரு. ஒரு மனுஷனுக்கு தன்னம்பிக்கை கொடுக்குறது வந்து சூரியன் தாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் I will face any thing அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து சூரியன் வளர்த்துருப்பார். சரியா? நல்ல விதமாக இருக்கும். அதுபோக ஆஞ்சநேயர் ஆபத் பாந்தவன், அநாத ரட்சகன், சரியா? சொல்லின் செல்வன், அனைத்தையும் தோஷம் பண்ணுவார். கிரக தோஷம் எல்லாத்தையும் தோஷம் பண்ணுவார். பொதுவாக ஜனன ஜாதகத்தில் ராகு தோஷம், செவ்வாய் தோஷம், சனி தோஷம், இந்த 3 தோஷத்துக்குமே சரி பண்ணுற கிரகம் ஆஞ்சநேயர் மட்டும்தான். அதனால தான் ஆஞ்சநேயர் வந்து அங்கார பகவானோட அம்சங்கிறோம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை போகணும். செவ்வாய்க்கிழமை சனி ஓரையில் போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் செவ்வாய்க்கிழமை சனி ஓரை எத்தனை மணிக்கு சார் வரும் அப்படி பார்த்தோம்னா, சனி ஓரை வந்து இரவு, செவ்வாய்க்கிழமை இரவு சனி ஓரை 6 to 7 வரும். கரெக்டான பெர்ஃபெக்டான டைம் 6 to 7. செவ்வாய்க்கிழமை 6 to 7 Anjaneyar கோயிலுக்கு போங்க. போக முடிகிறவர்கள், போக முடியாதவங்க வீட்டில் கும்பிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு டேட் சொல்லியிருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 to 11. Sir ஞாயிற்றுக்கிழமை நான் வெளியே போயிட்டேன், வீட்டில் வேலை சார் அப்படி சொல்கிறவங்க செவ்வாய்க்கிழமை இரவு 6 to 7 சனி ஓரையில் கும்பிடுங்க. இதே அமைப்பு தான், பேட்டன் இதே தான், இதே அமைப்பில் அப்படி கும்பிடுங்க. சார் செவ்வாய்க்கிழமை எனக்கு முடியல அப்படிங்கிறவங்க சனிக்கிழமை கும்பிடுங்க. சனிக்கிழமை எப்போ சார் கும்பிடணும் அப்படி பார்த்தோம்னா சனிக்கிழமை காலையில் 9 to 10 கும்பிடுங்க. சரியா? சூரிய உரையில் கும்பிடுங்க. ஏதோ நம்ம மாற்றி கும்பிட்டா நல்லபடியாக இருக்கும். இந்த நேரம் தான் கும்பிடும் கிடையாது. சில பேருக்கு சில நேரங்களில் வேலைப்பளு அதிகமாக இருக்கும், காரிய ரீதியாக அங்கிட்டு போயிடுவோம். அதனால் உங்களுக்கு நான் 3 டேட் சொல்லியிருக்கிறேன். சரியா? 3 டேட் சொல்லியிருக்கிறேன். 3 டேட்டும் பகலையும் கும்பிடலாம், காலையிலையும் கும்பிடலாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 to 11, சரியா? இல்லைனா 5 to 6. ஞாயிற்றுக்கிழமை கும்பிட்றவங்க வந்து இதே பூஜையை வந்து நான் சொன்ன முறைப்படி அந்த கிண்டியில் தண்ணி வச்சு நான் அனுப்புகிற படத்தை முறைப்படி ஆச்சார முறைப்படி சாப்பிடணும் சார், கும்பிடணும். சில பேர் நினைப்பாங்க, நான் ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன் சார் அப்படிம்பாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்கங்க, ஃபோன் பண்ணியே கேட்குறாங்க, சார் ஞாயிற்றுக்கிழமை நான் நான்வெஜ் சாப்பிட்ருவேன், பூஜை பண்ணலாமா அப்படிங்கிறாங்க. அதனால் இந்த நான்வெஜ் சாப்பிட்றவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை விட்டுருங்க, தயவுசெய்து. நான்வெஜ் சாப்பிட்டுலாம் பூஜை பண்ணாதீங்க. ஏன்னா பிரச்சனையில் இருக்கிறோம், கும்பராசி கொஞ்சம் குருஷியில் இருக்குது. அதனால தான் கொஞ்சம் மெனக்கிட்டு சொல்கிறேன், நான் ஸ்பெஷலாக போட்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சனிக்கிழமை எடுத்துக்கோங்க, சனி செவ்வாய் எடுத்துக்கோங்க. சனி செவ்வாய் மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் நான்வெஜ் புழங்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணுங்கன்னா, செவ்வாய்க்கிழமை வந்து ஈவினிங் எடுத்துக்கோங்க, 6 to 7. செவ்வாய்க்கிழமை 6 to 7 இந்த பூஜை பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை எனக்கு ஒர்க்கிங் டே சார், வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க சனிக்கிழமை எடுத்துக்கோங்க. சனிக்கிழமை எப்போ சார் பண்ணலாம்னா, சனிக்கிழமை வந்து நீங்கள் வந்து எந்த டயத்தில் பண்ணலாம்னா, சனிக்கிழமை சனி உரையில் கூட பண்ணலாம். இரவு 8 to 9 பண்ணுங்கள். சரியா? இரவு 8 to பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை லீவு, உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கலாம். பூஜை புனஸ்காரம் பண்ணும்போது நம்ம டென்ஷன் இல்லாமல் பண்ணணுங்க, பதட்டம் இல்லாமல் பண்ணணும். சில பேர் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நெருக்கடியில் பண்ணுவாங்க. சரியா? 72 ஃபோனை பண்ணிக்கிட்டே பூஜை பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது, நெருக்கடியில் பண்ணக்கூடாது. ஒரு ஆள் வந்து வெயிட்டிங் பண்ணிகிட்டு இருப்பான், அந்த வெயிட்டிங் ஞாபகத்தில் பூஜை பண்ணுவாங்க. நெருக்கடியெல்லாம் பூஜை பண்ணாதீங்க. அது மாதிரி கூட்டத்துக்கு கோயிலில் வந்து கூட்டத்தில் இடுபாடுக்குள்ளெல்லாம் போய் சாமி கும்பிடாதீங்க. இந்த சாமியை வந்து நீ வந்து கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வந்து கும்பிடுன்னு சொல்லலை, ஃப்ரீயாக போய் கும்பிடணும். நம்ம வந்து இறைவனோட குழந்தைகள். எப்படி நம்ம அம்மா அப்பா கிட்ட பழகுறோமோ அதே மாதிரி தான் தெய்வத்துக்கிட்டையும் பழகணும், தெய்வத்தையும் கும்பிடணும். ஒருத்தன் வந்து தாய் தப்பங்கிட்ட பழகுறதுக்கு கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு வருத்தி படுத்த பழகினா வச்சுக்கோங்களேன், அது தப்பு. சரியா? தாய் தப்பன் ஏற்றுக்க மாட்டாங்க. எப்படி நம்ம அம்மா அப்பா கிட்ட பழகுறோமோ அது மாதிரி தான் தெய்வத்தையும் வழிபாடு பண்ணணும். அதனால் உங்களுக்கு ஒரே ஒரு டைம் சொல்கிறேன், சரியா? ஒரு வார்த்தை திருவார்த்தை, ஒரு வாசகம் திருவாசகம் அப்படின்னு சொல்கிறேன். சனிக்கிழமை இரவு 8 to 9 கும்பிடுங்க, இந்த வழிபாடு பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். சரியா? சனிக்கிழமை இரவு 8 to 9 கும்பிடுங்க. சனிக்கிழமை மேக்ஸிமம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. கும்பராசிலன்னு பிறந்துட்டோம்னா நீங்கள் வந்து சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாமல் இருங்க, நல்லா தெரியும். வாழ்நாள் முழுக்க இருந்தீங்கன்னா மிக தெளிவாக தெரியும். சாப்பிடக்கூடாது. என்னுடைய ராசிநாதன், என் மனதுக்கும் உடலுக்கும் உரியவன், என்னை ஏற்கிறவன், என் உடம்புக்குள்ள உயிரை காக்கிறவன் ராசிநாதன் தான். உயிருங்கிறது ஆத்மா, லக்கணம், உயிர் ஆத்மா ஜீவன். அதை காக்கிறது இந்த சரீரம், உடல், உடம்புல உள்ள உறுப்புகள் அனைத்தும், வெளி உறுப்புகள் உள்ளுறுப்புகள் எல்லாம் சேர்ந்து தான் உயிரை காத்துட்டு இருக்குது. சரியா? உயிர் இல்லைன்னா உடம்பு தூக்கி புதைச்சிருவாங்க, இல்லைன்னா எரிச்சிருவாங்க. ஸோ அந்த உயிரை காக்கிற கவசமே வந்து உடல் தான். அந்த உடலுக்கு உரியவன் சனி பகவான். அதனால் சனிக்கிழமை கும்பராசினியர்கள் நான்வெஜ் சாப்பிடாதீங்க. முட்டை கூட சாப்பிட மாட்டேன் சார் அப்படி வைராக்கமாக இருங்க, கண்டிப்பாக மாற்றம் வரும். முதல் அதுலேருந்து ஆரம்பிங்க, சாப்பாடுலேருந்து ஆரம்பிங்க. எல்லா பழக்கமும் உங்களை விட்டு போயிடும். கெட்ட பழக்க வழக்கம் எது இருந்தால் எல்லாம் உங்களை விட்டு ஓடிடும், ஒன்று ஒன்றா ஓடிடும். ஆள் பரிசுத்தமாக இருவீங்க, சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் சுயசார் எடுக்கிறார், உத்திரட்டாதி 1ஆம் பாதம் எடுக்கிறாரு. 2026 முழுக்க அப்படித்தான் இருப்பார். சரியா? 2026 31 டிசம்பர் வரைக்கும் அப்படித்தான் இருப்பார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுங்கள். சரியா? சிறப்பாக இருக்கும். இந்த ஃபோட்டோ வேணுங்கிற என்கிட்ட கேளுங்க, கடையில் கூட கிடைக்கும். பஜாரில் போனீங்கன்னா கோயில் கடையில் கூட கிடைக்கும். சார் கிடைக்க மாட்டேங்க அப்படிங்கிறவங்க என்கிட்ட கேளுங்க, ஃப்ரீயாகவே அனுப்புவேன். அதை லேமினேட் பண்ணுங்கள், பிரிண்ட் அவுட் எடுத்து கலர் ஜெராக்ஸை எடுத்து லேமினேட் பண்ணி வீட்டில் வச்சு கும்பிடுங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு இந்த தகவலை சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட நிறைவு பண்ணுறேன். 21 நிமிஷம் ஆச்சு. நிறைய பேசணும்னா சொல்லுவாங்க, சார் நீங்கள் நிறையா பேசுகிறீங்க, அரை மணி நேரம் பேசுகிறீங்க, 40 நிமிஷம் பேசுகிறீங்கன்னு. ஒரு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்டுட்டாங்க, ஏங்க இவ்வளோ நேரம் பேசுகிறீங்க, 10 நிமிஷம் பேசுங்க சார், அதான் எங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னாங்க.
எனக்கு அந்த 10 நிமிஷம் பேசினா எனக்கு நிறைவில்லாமல் இருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் எல்லாம் சொல்லி பேசினா தான் எனக்கு நிறைவாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாலிசி, சரியா நேர்களே? அதனால் நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பதிவில் சில முக்கியமான தகவல்களை சொல்லியிருக்கிறேன். இப்போ உள்ள சூழ்நிலையும் சொல்லியிருக்கிறேன். இப்போதைக்கு கிரகம் சரியில்லை, 12ஆம் இடம் வலுத்து இருக்குது. சரியா? எல்லா கிரகங்களும் 12ஆம் இடத்துல போய் இருக்குது. பிப்ரவரி 3ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் வரும். சரியா? வாழ்த்துக்கள். மார்ச் 3ஆம் தேதிக்கு மேலே 11ஆம் தேதிக்கு மேலே கூடுதல் லாபம் இருக்கும். சரியா? அப்படி தான் போகும் கும்பராசிக்கு. தசாபுத்திக்கு நிறைய பேர் கேட்டாங்க. நான் தசாபுத்திக்கு போடுறேன் உங்களுக்கு. சரியா? சனி மகா திசையிலேருந்து போடுறேன். சனி மகா திசைக்கு லக்கண ரீதியாக போடுறேன். சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, இந்த 4 திசைக்கும் போடுறேன். சுக்கிர திசையெல்லாம் வயசாயிரும். ஸோ இந்த மொதல் 3க்கு போடுறேன். சனி, புதன், கேது, இந்த 3 திசைக்கும் உங்களுக்கு பலன்களை சொல்கிறேன். இந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா? கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் பதில் சொல்லுவேன். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க. சரியா? வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டிங்கன்னா அதுக்கு என்ன கட்டணம், அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லிட்டு வாங்கி நல்லபடியாக பார்த்து கொடுப்பேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. கும்பராசியில் நிறைய நேயர், குறிப்பாக சதய நட்சத்திரத்தில் தான் பார்த்துருக்காங்க. சதய நட்சத்திரத்தில் என்கிட்ட ஜாதகம் கிட்டத்தட்ட நான் ஒரு 1000 நூற்றுக்கணக்கான ஜாதகம் பார்த்துருப்பேன். நூற்றுக்கணக்கான ஜாதகம் சதயத்தில் பார்த்துருக்குறேன். சரியா? போன வருஷம் நிறைய வந்துச்சு. ஜென்ம சனியில் நிறைய வந்துச்சு. இந்த வருஷம் பரவாயில்ல. அப்படின்னா நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம் போகாத அளவுக்கு நல்லா இருக்கணும். ஜாதகம் பார்க்க எதுக்கு போகிறாங்கன்னா பிரச்சனை இருந்தால், அதிகமாக இருந்தால் தான் போவாங்க. பிரச்சனை கண்ட்ரோலாக கட்டுப்பாடாக இருக்குன்னா யாரும் போக மாட்டாங்க. ஸோ ஓரளவு கட்டுப்பாடோடு இருக்கிறீங்க. ஏன்னா குரு பார்வை ராசிக்கு இருக்குது. ஏதோ கொடுக்கல் வாங்கல் கரெக்டாக போயிட்டுருக்குது. எல்லாம் மீறி போகல, நிதானத்தோடு இருக்கிறீங்க. வாய்க்கும் கைக்கும் சரியாக இருக்குது. அப்படி தான் நீங்கள் இருக்கணும். இதை காட்டிலும் இன்னும் நல்லா இருக்கணும். சரியா? இதை காட்டிலும் நீங்கள் நல்லா இருக்கணும்னா நான் சொன்ன வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும். நான் அப்பப்போ வீடியோவில் சில வழிபாடுகள் சொல்லுவேன், பரிகாரமும் சொல்லுவேன். உங்களுக்கு சாத்தியப்பட்டதுலாம் செய்யுங்க, சங்கடப்பட்டுலாம் செய்ய வேண்டாம். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கும்பராசி நேயர்களுக்கு அவிட்டம் பூரட்டாதி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகல சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.